தினமும் இரவில் உலர் திராட்சை சாப்பிடலாமா? குழந்தைகளோ பெரியவர்களோ உலர் திராட்சையை பார்த்துவிட்டால் 2-3வது எடுத்து வாயில் போடாமல் நகரமாட்டார்கள். பார்த்த உடனேயே சாப்பிட தோன்றும் ஈர்ப்பு உலர் திராட்சைக்கு உண்டு. உயர்ந்த ரக திராட்சையை தரம் பிரித்து காய வைத்து உலர் திராட்சை தயாரிக்கப்படுகிறது. உலர் திராட்சையில் கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், வைட்டமின் ஏ, பி, சி போன்ற பல்வேறு சத்துக்களும் மருத்துவ குணங்களும் அடங்கியுள்ளன. 100 கிராம் உலர் திராட்சையில் 299 கலோரிகள் உள்ளன. 100 கிராம் உலர் திராட்சையில் 23% இரும்பு சத்து உள்ளதால் முடி உதிர்வு பிரச்சனை உள்ளவர்கள் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பெண்களுக்கு இரும்பு சத்து மிகவும் அவசியம். பெண்கள் உலர் திராட்சையை தினமும் சிறிதளவு உணவில் சேர்த்து கொண்டால் மாதவிடாய் கால வலி நீங்கும், ஆரோக்கியம் கூடும், இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம். இரும்பு சத்து இதில் அதிகம் உள்ளதால் உடல் எடையை அதிகரிக்க நினைப்பவர்கள் தாராளமாக இதை சாப்பிடலாம். வைட்டமின் ஏ சத்து இருப்பதால் கண்ணாடி அணிந்திருப்பவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பார்வை குறைபாடு நீங்கும், பார்வை திறன் மேம்படும். இதய துடிப்பை சீராக வைத்திருப்பதற்கு பொட்டாசியம் சத்து தேவை. உலர் திராட்சையை சாப்பிடுவதால் நம் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் பொட்டாசியம் சத்து பரவும், நல்ல பலன் தரும். இதில் நார்ச்சத்தும் இருப்பதால் உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கவும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவும் உதவும். எனவே சர்க்கரை நோயாளிகளும் உலர் திராட்சையை தாராளமாக சாப்பிடலாம். மஞ்சள் காமாலை நோய் உள்ளவர்கள் தினசரி இருவேளை உலர் திராட்சையை சாப்பிட்டு வர காமாலை நோய் குணமடையும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் உலர் திராட்சையை இரவு உறங்கும் முன் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டால் மறுநாள் காலை அதன் பலன் தெரியும். குழந்தைக்கு பால் காய்ச்சும் போது அதில் 2 பழத்தை துண்டு செய்து போட்டு காய்ச்சிய பின் பாலை வடிகட்டி கொடுத்தால் குழந்தை ஆரோக்கியமாக வளரும். மூலநோய் உள்ளவர்கள் தினசரி உணவுக்கு பின்னர் காலையிலும் மாலையிலும் 25 உலர் திராட்சை பழங்களை தொடர்ந்து 7 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குணம் பெறலாம். நரம்பு தளர்ச்சி மற்றும் தாம்பத்திய குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு கருப்பு உலர் திராட்சையை ஒரு மாதம் உண்டு வந்தாலே நரம்புகள் வலுப்படும். குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண்கள் இரவு உணவுக்கு பிறகு கைப்பிடி அளவு உலர் திராட்சை பழத்தை சாப்பிட்டு வந்தால் சத்தான பால் உற்பத்தியாகும். தொண்டைக்கட்டு பிரச்சனை இருந்தால் இரவு படுக்கும் முன் 20 உலர் திராட்சை பழங்களை பசும்பாலில் போட்டு காய்ச்சி 10 வால் மிளகை தூள் செய்து கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கலக்கி குடித்தால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். எனவே நீங்களும் இனிமேல் தினமும் இரவில் உலர் திராட்சையை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள். அனைவருக்கும் பயனளிக்கும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் கண்டு பயன்பெற எமது Agal Vilakku சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.